நீங்கள் ஆண்டாண்டு காலமாக ஆள்றாங்கல்ல, அரசன் சொல்கிறத தான் தளபதி கேட்கணும், கரெக்டுங்களா? ஒரு அரசன் சொல்கிறாரு, அதை தளபதி கேட்டு தானே ஆகணும். அந்த விஷயத்துல அவர் ஸ்ட்ராங்காக இருக்கார். நான் எடுக்கிற முடிவு தீர்க்கமான முடிவு அப்படின்றாரு. நான் ஒரு பக்கம் வந்து யோசிங்க, இருக்கிற தம்பிமார்கள் ஒரு பக்கம் யோசிங்க, அவர் ஏன் அந்த முடிவுக்கு தள்ளப்படுறாருன்னு யோசிச்சாருன்னா நியாயம் தெரியும். அது வரையும் அவர் மேலே அவதூறு பண்றது இது பண்றது அதெல்லாம் தேவையில்லாது. ஒரு தலைவன் ஒரு கட்சியை வழி நடத்துறான்னா அது அவன் போக்குல தான் இருக்கும்.
ஒரு சில ஆடியோ ஒரு சில ஆடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொல்றதை மட்டும் கேட்டு போங்க அப்படின்னு ஆஷா பேசினதாலே நிறைய நிர்வாகிகள் வெளியே வந்துட்டாங்க.
ஆமா இருக்கு, எல்லாருக்கிட்டையும் அப்படிதான் பேசுவார் பிரதர். ஓப்பனா பேசுறதுனால அவர் கெட்டவர் ஆயிடுவாரா? ஓப்பனா பேசுறாரு, தம்பி கடந்து போ அப்படின்னா என்ன அர்த்தம்? இது கடந்து போ, உனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு, இதெல்லாம் தூக்கிட்டு சுத்துவியா அப்படின்னும் போது என்ன ஆகும்? உனக்குள்ள என்ன வரும்? நம்ம கேள்வி கேட்குற பதில் சொல்லணும். நீ கேள்வி கேட்டு அவர் பதில் சொல்லணுமா? அவருக்குன்னு ஆயிரத்தி எட்டு கடமை இருக்குல்ல. இது எல்லாத்தையுமே விட்டுட்டு சினிமா கினிமா எல்லாத்தையுமே விட்டுட்டு ஒரு அரசியல் பாதையை எடுத்துட்டு போறாரு. அவருக்கு ஆயிரம் வருத்தங்கள் இருக்கான்ல, அதனால நம்ம கோச்சிக்க முடியுமா? நம்ம பணியை நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருந்தான்னா அவர் பேச போறது இல்லையே.
அப்படி நடந்துக்கிறது கரெக்ட் தான். அப்படி நடந்துக்கிறது கரெக்ட் தான்.
கரெக்டு தான்.
ஓகே, இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு போராட்டம் அப்படின்னாலே சீமான் நடத்தினாதான் அது வெற்றி அடையுது அப்படின்னு ஒரு இது இருக்கு. இப்போ அந்த திரௌபதி அம்மன் கோயிலாம் பார்த்துருக்கீங்க, அதை பத்தி நான் நினைக்கிறேன்.
ஆமா, உண்மைதானே, உண்மைதானே. நீங்க நீங்க இதுல எடுத்து பாருங்க, நாம் தமிழர் கட்சியை கூப்பிடாத ஒரு போராட்டங்கள் கிடையாது, சீமானை அழைக்காத ஒரு போராட்டங்கள் கிடையாது. மக்கள் எதனா வீடு இடிக்கிறாங்களா முதல்ல அவரை தான் அழைக்கிறாங்க. ஆனா ஓட்டு போடுவாங்களான்னா எங்களுக்கு தெரியாது. நீ போட்டா போடு, போடா காட்டி போ, நீ கடைசி வரையும் இப்படியே இருக்குன்னா இருந்துட்டு போ, அதில் பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. நீ என் மண்ணை சார்ந்தவன், என் இனத்தை சார்ந்தவன், உனக்கு பிரச்சனை வரும்போது நான் நிற்கிறேன்னு நிற்கிறாரு. இதுதான் ஸ்டாண்டு. நான் அப்படிதானே பாக்குறேன். நான் ஒரு தலைவனா பார்க்கல, என் அண்ணனை தான் பாக்குறேன். அந்த மாதிரி தான் எல்லாருமே பாக்குறாங்க. ஆனா தலைவனா எப்ப மாறுவான்னா இந்த மக்கள் உணரணும், நமக்காக யார் நிற்கிறா, நமக்கு ஒரு ஆபத்துனா யார் குரல் கொடுக்குறா. எலெக்ஷன் டைம்ல வந்து காசை கொடுக்கறதுனால அவன் பெரிய ஆளா இருந்துட போறது இல்லை. ஒரு ஒரு ஸ்டேஷன் பிரச்சனையில ஒரு வட்ட செயலாளர் யாரோ தலையிடுறதுனால அவன் பெரிய ஆளா இருந்துட போல. அவன் அங்கே கமிஷன் வச்சு தான் பேசுவான் ஸ்டேஷன்ல, அது அவங்களுக்கு தெரியாது. எவன் ஒருத்தவன் உனக்கு உண்மையா வந்து நிற்கிறான், உன் இடிபாடுக்கு வந்து நிற்கிறான், உன் க பிரச்சனைக்கு வரான், உன் சேலரிக்கு வரான் அப்படின்னானா அவன் தான் உனக்கான தலைவன். அவனை நீ தேர்ந்தெடுக்கிறது தான் உனக்கு நியாயமா படும். நீங்க தேர்ந்தெடுக்கலைன்னா உங்க மனசாட்சியே உங்களை கேள்விக்குறியாகும்.
இப்போ இதுவே சீமானுக்கு வந்து நெகட்டிவா மாறுது. அதாவது சீமான் போராட்டம் பண்ணாருன்னா திமுக கேட்டுக்கிறாங்க அப்படின்னு அது ஒரு நெகட்டிவான ஒரு விமர்சனமாவும் மாறுது.
ஆமா உண்மைதானே.
அதை பத்தி
இப்ப நீங்க இத்தனை வருஷம் ஆண்டு இருக்காங்க, அப்பா எத்தனை வருஷம், ஒரு மூணு நாலு வருஷம் இருந்திருப்பாரா தொடர்ச்சியா? மகன் வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது. இப்பதான் வந்து அரசாணையை தமிழ்ல வெளியிடணுன்றாரு. இது இதுக்கு முன்னாடி எங்க தூசு தட்டி எங்கன்னா ஓரம் வச்சிருந்தீங்களா தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்கறதுன்னு? நாங்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுனாலதான் நீங்க முன்னுரிமை குடிச்சு அரசாணை வெளியிடுறீங்க, கரெக்டா? எந்த இடத்துலயும் தமிழ் கிடையாது, எந்த இடத்துலயும் தமிழ் கிடையாது. இப்பதான் அரசாணை போட்டிருக்கீங்க, அரசு ஊழியர்கள் தமிழ்ல தான் சைன் போடணும். இதெல்லாம் நாங்கள் முன்னாடி இருந்து சொல்லிட்டு தானே இருக்கோம். ஐயா ராமதாஸ் முதற்கொண்டு முன்னாடி இருந்து தானே சொல்றாங்க. அப்பெல்லாம் அவங்க காதுல விழல. அவங்க என்ன என்னத்தை சார்ந்தவல்ல அதிகாரத்துல இருக்கு, அதான் பிரச்சனை.
இப்போ அதை ஏத்துக்கக்கூடிய தேவை எப்படி வந்து நினைக்கிறேன்?
ஏன்னா இப்ப அவங்களுக்கு வாக்கு அரசியல் தேவைப்படுது. இதுவரையும் அவங்க அதிகாரத்துல இருந்துட்டாங்க, சுகபோகமா வாழ்ந்துட்டாங்க. இனி மக்களால வெறுக்கப்பட்டா ஒதுக்கப்பட்டா என்ன ஆவாங்க?
நடுத்தெருவில் வரணும், இல்லை ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும். இதுதான் அந்த நிலைமை. இது மாறக்கூடாதுன்னா தமிழ் சார்ந்தது எதனா ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் மக்கள் நானும் தமிழன் நினைப்பான்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் பண்றாங்க. அதான் உண்மை. பண்றதுக்கு வாழ்த்துக்கள். ஏதோ ஒன்று உன் இனத்தை உன் இனத்தை பிடிக்காம ஏதோ எங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறியா, அதுக்கு வாழ்த்துக்கள்.
சீமான் கூட இதை வந்து நகைச்சுவை கூட சொல்லியிருந்தாரு, ஆட்சி வரை வந்து காப்பி அடிக்கிறாங்க, பரவாயில்ல நல்லது நடந்தா போதும் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா ஆமா, உண்மைதானே பிரதர். இப்போ நாங்கள் வந்து செய்யறத ஒரு ஆட்சி அதிகாரத்துல இல்லாம, ஒரு கவுன்சிலர் இல்லாம, ஒரு எம்எல்ஏ இல்லாம எங்களுடைய வாய்ஸ் அங்கே எடுபடுது இல்லையா? அப்ப நாங்க எவ்வளவு அழுத்தம் கொடுத்துருப்போம், தமிழக அரசுக்கு எவ்வளவு அழுத்தம் இருக்கும். அந்த அழுத்தத்தை தான் நான் பாக்குறேன். நான் அதை நிறைவே தன்னிறைவு அடைகிறேன். கேள்வி கேட்குற இடத்துல நாங்க இருக்கோமே, எங்களுக்கு பதில் கொடுக்குற இடத்துல அவங்க இருக்காங்களேன்னு தன்னிறைவு அடைகிறேன்.
ஒரு எதிர்கட்சியா தான் உணர்றாங்க.
ஒரு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்குறவங்களாம் சொல்றான்ல, ஒத்த சீட்டுக்கு வழி இல்லை இது இல்லை. அவங்களுக்கு சொல்ற பதிலே தான், நீ போனாலும் பெஞ்சு தான் தட்டணும், உன் குரலுக்கெல்லாம் இங்கே எடுபடாது. ஓ தமிழ்நாட்டில் திராவிடருக்கு எதிராக தமிழ் தேசியம் கொடுக்குற குரல் தான் அங்கே அரசாணை ஆகுது. அப்போ எங்களுடைய பவர் எப்படி இருக்கு? இப்போ விஜய் கூட சொல்லியிருக்காரு, நாங்கள் தான் எதிர்கட்சின்னு. பனையூர்ல இருந்து ட்விட்டர் போட்டால் எதிர்கட்சி ஆக மாட்டோம். யாருடைய குரலுக்கு அரசு செவிசாய்க்குதுன்னு பார்க்கணும். சீமான் குரலுக்கு செவிசாய்க்குது. அப்போ சீமான் சரியான தலைவராக இருக்காரு, அவங்களுக்கு ஆப்போசிட் தலைவராக இருக்காரு. அதனால தான் இப்போ அரசாணை போடுறாங்க, தமிழில் வரணும், தமிழில் நடக்கணும். இப்போ கலெக்டர்லாம் மாறி மாறி சொல்லவே தான் இப்போ அவங்க எடுத்திருக்காங்க அந்த ஸ்டெப்பை. ஏன்னா இது வரையும் தமிழுக்கு அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. ஏன்னா அவங்க இனத்தை சார்ந்தவங்களுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. இது கொடுத்துருக்காங்கன்னா வாழ்த்துக்கள் அவருக்கு.